ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த நாளுக்குரிய சில விசேஷமான குறிப்புகள். அது என்ன இருபத்தி மூணு வியாழக்கிழமை அன்று விசேஷம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, யமத்துதியை அப்படின்ட்டு பஞ்சாங்கங்களில் போட்டிருப்பாங்க. பொதுவாகவே இந்த யமத்துதியை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தர்மராஜா வந்து ஆசி அளிக்கக்கூடிய சில காலங்களில் ரொம்ப முக்கியமான நாட்கள் இதுவும் ஒன்று, யமத்துதியை. அதுவும் குறிப்பாக அந்த சகோதரர்கள் சகோதரிகள் இவங்க கிட்ட ஒரு ஏதாவது கிஃப்ட் கொடுத்துட்டு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிறதெல்லாம் ரொம்ப விசேஷம். ஏன்னா யமுனா விருந்து வச்ச ஒரு நாளாகவும் தர்மராஜாவுக்கு விருந்து வச்ச ஒரு நாளாகவும் இது புராணங்கள்லாம் உண்டு. பட் இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, வாத்தியார் வந்து சில விஷயங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த யமதுதியைனா என்ன, அதுக்குரிய சில ஏன் முக்கியத்துவம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, மனிதர்களாக பிறந்த நாம் எல்லாருமே வந்து ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இந்த உலகத்தை விட்டு கிளம்ப போக போகிறோம். ஆனால் அந்த மரண பயம்ன்ட்டு ஒன்று இருக்கும் எல்லாருக்குமே. பேசும்போது சும்மா அப்படி அதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, நான் அப்படி இப்படின்ட்டுலாம் பேசிக்கலாம். பட் ஏதாவது ஒரு நோய் வந்துடுத்து, இல்லை ஏதாவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்துடுச்சு வச்சிங்களேன், மரண பயம் கண்டிப்பாக நம்மளை வந்து பிடிச்சிக்கும் இல்லையா? ஸோ அப்படி எந்த விதமான அந்த மரண பயத்துக்கு ஆட்படாமல், மரணத்தை பற்றின கவலையே இல்லாமல் வாழும் வரைக்கும் நம்ம என்னெல்லாம் போராட்டங்களோ சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே நல்லபடியாக அப்படி ஃபேஸ் பண்ணிவிட்டு முடிக்கும் போது இந்த மரண பயம், மரண அவஸ்தைன்ட்டு சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே படுத்த படுக்கையாக வருடங்கள் கூட அப்படியே இருப்பாங்க. ஸோ அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் அப்படி டக்குன்னு கண்ணை மூடிட்டு பட்டுன்னு இறைவனோட திருவடி அடைவதற்குரிய ஒரு சில பாக்கியங்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த மாதிரி யமத்துதியை, தர்மராஜா தசமி இதெல்லாம். அதில் யமத்துதியை வந்து ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா தர்மராஜாவே ஒரு அனுக்கிரகம் ஆசி பண்ணிட்டாருன்னா அந்த பிறவி வந்து கிட்டத்தட்ட யமபயம் இல்லாத ஒரு பிறவி தான் அவங்களுக்கு. ஸோ அதன்படி இந்த யமத்துதியை என்ற ஒரு நாளானது கிட்டத்தட்ட திருநாளுன்ட்டு கூட சொல்லலாம். இந்த திருநாளானது இந்த குருவாரத்தில், அதுவும் பார்த்துட்டிங்கன்னா அந்த இருபத்தி மூணாந்தேதி சம்திங் நினைக்கிறேன், இருபத்தி மூணாந்தேதி குருவாரத்தில் நமக்கு வருது. தீபாவளி அடுத்து வரக்கூடிய நாட்கள் இதெல்லாம் வச்சுங்களேன் துதியைன்றது.
சரி, பொதுவாகவே இந்த நாளில் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரண்டை சேர்ந்த உணவுகளை வந்து தானம் பண்ணுறது, அந்த பிரண்டை சேர்ந்த உணவுகளை நம்மளும் எடுத்துக்கிறது கொஞ்சம். பொதுவாகவே பிரண்டையெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்ல விஷயந்தான். பட் நம்ம தான் ரொம்ப அதெல்லாம் சேர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதில்ல. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த கரிசாலை கீரைன்ட்டு ஒன்று இருக்கும். ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான மூலிகை கீரைங்க அது. மூலிகைனாலே கொஞ்சம் கசப்பு இருக்க தான் செய்யும். பட் ஆனால் அதுவும் வந்து அதீதமான மருத்துவ சக்தி வாய்ந்தது. அந்த கீரையை எடுத்துக்கிறதும் உத்தமம். ஏன் அந்த கீரையை வந்து இந்த யமத்துதியில் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு பார்த்தாச்சுன்னா, இந்த யமத்துதியில் ஆயுஷ்மான் யோகம்ன்ட்டு ஒரு விசேஷமான யோகமும் வந்து சேர்ந்துருக்குங்க. பொதுவாகவே ஆயுஷ்மான் யோகத்தில் வந்து அந்த அந்த யோகத்துக்கோட பேரே பாருங்களேன், ஆயுஷ்மான் ஆயுஷ்மான் பவா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, தீர்க்க ஆயுஷாக இருக்குப்பா அப்படின்றது. அந்த மாதிரி ஒரு விசேஷமான யோகம்தான் ஆயுஷ்மான் யோகம். ஸோ அந்த யோகமும் இந்த யமதுதியோட சேர்வது மிக மிக பெரிய விஷயம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இந்த கரிசாலை கீரையை வந்து ரொம்ப கசக்கத்தான் செய்யும். கொஞ்சமாவது உணவில் நாம் எடுத்துக்கணும். ப்ளஸ் மற்றவங்களுக்கும் கொஞ்சமாக அதை சொல்லியே நல்ல மூலிகைப்பா ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படி இப்படி சொல்லி அதை தூக்கி போட்டுறாமல் அவங்க அவங்களுக்கும் கொஞ்சம் தானம் பண்ணணும். இதனாலையும் யம பயம் நீங்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறார். ஸோ இதோட இன்னொரு ஒரு மிகப்பெரிய அல்டிமேட்டான ஒரு விஷயமா ஒன்று இந்த யமத்துதியோட வந்திருக்கு. பொதுவாகவே யமத்துதியை அப்படின்றது தர்மராஜாவோட ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அவர் தர்மராஜாக்குரிய இந்த யம வந்தனம்ன்ட்டு ஒன்று இருக்குது. தமிழில் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், வாத்தியார் சொல்லியிருக்காங்க. அதை அதை கூட நீங்கள் சொல்லலாம். ப்ளஸ் யம தர்மராஜா வழிபாடு செய்த அவர் வழிபட்ட கோயில் இல்லைன்னா கோயில்களுக்கு அட்லீஸ்ட் போய் நிறைய தீபங்கள் பத்தின் மடங்களை ஏற்றுறது, இந்த மாதிரி எல்லாம் கூட பண்ணலாம். நல்லெண்ணெய் தீபம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணலாம். குறிப்பாக சுவாலினன்ட்டு சொல்லக்கூடிய எருமை மாட்டுக்கு நிறைய உணவுகள், அதாவது எள்ளு புண்ணாக்கு அண்டு அகத்திக்கீரை, அப்புறம் தவிடு சம்திங் என்ன நல்லா அது சாப்பிடுமோ விரும்பி நிறைய வயிறு நிறைய அந்த எருமைகளுக்கு, ஏன்னா தர்மராஜாவோட வாகனம் இல்லையா, இதெல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் பொதுவாகவே யமத்துதியில் பண்ணுறதுனால மரண பயம் நீங்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். பட் ஆனால் அகஸ்மாத்தா ஆயுஷ்மான் யோகன்ற ஒரு யோகம் வந்திருக்கு. இந்த ஆயுஷ்மான் யோகத்தோட சிறப்பு வாத்தியார் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, சுவாமி தர்மராஜா அவதாரம் பண்ணும் வேலையில் அன்னைக்கு இருந்த யோகம் ஆயுஷ்மான் யோகமா ஒரு புராணத்தில் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறார். அதனால தான் ஆயுஷ்மான் யோகத்துக்கும் தர்மராஜாவுக்கும் ரொம்ப தொடர்பு ஒன்று உண்டு அப்படின்றாரு. இதோட கூடுதலாக அல்டிமேட்டுன்ற ஒரு விஷயத்தை அப்பயே சொன்ன பாருங்க. அது என்னென்னா விசாகம் திருநக்ஷத்திரம். பொதுவாகவே இந்த விசாகம் திருநக்ஷத்திரத்தில், அதுவும் குறிப்பாக வைகாசி விசாகம் போன்ற காலங்கள்லாம் நாம் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, வைகாசி விசாகம் மட்டும் இல்லை, எவ்ரி விசாகத்துக்குமே தாமரை இலையில் வந்து ஏதேனும் ஒரு அன்னதானத்தை கொடுக்கறதும், நம்மளும் தாமரை இலையில் உணவாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் பண்ணுறதுனால கண்டிப்பாக அன்னதானம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பிறருக்கு கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி பண்ணுவதனால யமபயம் நீங்கும். பொதுவாகவே இது விசாகத்துக்கு. ஸோ தனித்தனி ஆயுஷ்மான் யோகம், விசாகம் அண்டு யமதுதி இது எல்லாமே ஒரே நாளில் வருவது அப்படின்றது எப்பேற்பட்ட பாக்கியம் தெரியுமா? கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இதுலேயும் குறிப்பாக இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமும் ஒன்று அந்த நாளில் சேருது, திருக்கணிதப்படி கரிநாள் அன்னைக்கு. ஸோ கரிநாளோட அல்டிமேட்டான ஒரு விஷயமே ஆயில முடிக்கக்கூடிய கரி தோஷங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கக்கூடிய ஒரு விசேஷமான திருநாள் தான் இந்த கரிநாள். அன்னைக்கு சனீஸ்வரர் வழிபாடு பண்ணுறது, நிறைய சனீஸ்வரருக்கு பிரீத்தியை தரக்கூடிய நிறைய தான தர்மங்களை பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆயுள் பங்கம் என்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு ஏற்படாது, நமக்கும் சரி நம்ம குடும்பத்துக்கும் சரி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறார். இப்போ பாருங்களேன், இந்த நாள் குருவாரத்தில் யமத்துதியை, ஆயுஷ்மான் யோகம், விசாகம் திருநக்ஷத்திரம் அண்டு கரிநாள், இது எல்லாமே இப்படி சேர்ந்து வருமா அப்படின்ட்டு யோசிங்க. இதெல்லாம் சரி, எல்லாம் சரி, ஏதாவது பணத்துக்கோ இல்லை பிரச்சனை தீர்வதற்கோ ஏதாவது ஒரு தகவல் சொன்னால் எங்களுக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும். மரண பயத்தை பற்றிலாம் ஏன்பா, இதெல்லாம் இப்போ ஒன்றும் இம்பார்ட்டன்ட் இல்லையே, நம்ம வீட்டில் எவனோ சீ சீரியஸாக இல்லையே, நம்மளும் ஒன்றும் சீரியஸாக இல்லையே, இதெல்லாம் எதுக்கு அப்படின்ட்டு தயவு செய்து யோசிக்காதீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒன்று காத்துட்டு இருக்குது. ஏன்னா வழக்கம் போல் கரிநாளில் வரக்கூடிய மூன்றாம் பிறை ஒவ்வொரு முன்னெச்சரிக்கையும் நம்ம கொடுத்துட்டே இருக்குது. குருவர்களால் அடியேனும் ஒவ்வொன்றையும் ஞாபகப்படுத்தும் போது ஏதேனும் ஒரு இன்சிடெண்ட் அங்கங்கே நடந்தது நம்ம அடியார்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். பட் அதே போல் கிட்டத்தட்ட இப்போ இல்லைனாலும் பங்குனி இந்த வருடத்தோட கடைசி மாதம்ன்ட்டு எடுத்துங்களேன், தமிழ் மாதத்தில் பங்குனி, இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கன்னா மார்ச் ஏப்ரல் சம்திங் வரும். ஏதே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று நமக்காக இயற்கை பேரிடர் வந்து ஒன்று காத்துண்டு இருக்குது. அதெல்லாம் நினச்சி பயப்பட வேண்டாம். நம்ம ஏன் அதை வந்து இப்போ எடுத்து உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதிரி வரக்கூடிய அபூர்வமான நாள்லெல்லாம் நம்ம இந்த மாதிரி சுவாலினனுக்கு நிறைய உணவு கொடுக்கறது, அதாவது எருமைக்கு உணவு கொடுக்கறது, அண்டு கரிசாலக்கீரை எடுத்துட்டு நம்மளும் பிறருக்கு தானம் பண்ணுறது, அதே மாதிரி வேறு இந்த பிரண்டை எடுத்துக்கிறது, மற்றவங்களுக்கும் தானம் பண்ணுறது, முடிஞ்ச அளவுக்கு தானத்துக்கு இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த யமதர்ம ராஜாவுக்கு பேரே தர்மராஜா அவரு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு தர்மம் பண்ணுறோமோ அந்த தர்மம் நம்மளை தலை காக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாம் இந்த நாளில் பண்ணி வச்சுட்டோம் வச்சுங்களேன், அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒன்று இருக்குது வச்சிங்களேன். அப்போல்லாம் நம்ம வந்து ஓரளவுக்கு இப்போ இன்னைக்கு பண்ண அந்த புண்ணியம் எப்பேற்பட்ட ஒரு பேராபத்திலிருந்தும் நம்மளையும் நம்ம குடும்பத்தையாவது அட்லீஸ்ட் ஒரு ரட்சிக்கக்கூடிய ஒரு புண்ணிய சக்தி கிடச்சிரும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறோம் இம்பார்ட்டண்ட்டாக. இது ஏதோ பயமுறுத்துவதற்கும் அப்படிலாம் கிடையாது, ஒரு எச்சரிக்கை தான். அது கூட பாருங்கள், என்ன நடக்க போகுதுன்றதை கூட நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லலை. பட் ஆனால் இந்த மாதிரி நாட்கள் வரும்பொழுது அதை யாரும் தவற விடாதீங்க. இந்த மாதிரி காலங்கள் இறைவன் இறைவன் ஒரு பிரச்சனை ஒன்று வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடி நிறைய ரெமிடியும் கொடுத்துருவார். அந்த ரெமிடியை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு அந்த வேலை நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துன்னு போகும்போது தான் பிரச்சனைக்குள்ளே போய் மாட்டின்ட்டு அப்புறம் அவஸ்தைப்பட்டுட்டே இருப்போம். அதனால் அதுக்கு முன்னாடியே கிடச்ச ஒரு அற்புதமான ரெமிடி, அதாவது மரண பயம் நீங்குவதற்கான அற்புதமான காலம்தான் இந்த யமத்துதியை. இந்த நாளை யாருமே தயவு கூர்ந்து தவற விடாதீங்க. ஓம்.